ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு டேர்மில் சிவிக்ஸில் அலகு ஒன்று பன்முகத்தன்மையினை அறிவோம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் டேஷ் மாநிலங்களும் டேஷ் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ரெண்டு, இந்தியா ஒரு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டுக்கான பதில் துணைக்கண்டம். கேள்வி மூன்று, மிக அதிக மழைப்பொழிவுள்ள மோசின்ராம் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மோசின்ராம் மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. மூணுக்கான பதில் மேகாலயா. கேள்வி நான்கு, கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கீழ்கண்டவற்றில் கன்ஃபியூஷியஸ் மதம் தான் இந்தியாவில் நடைமுறை இல்லை. நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி கன்ஃபியூஷியஸ். கேள்வி ஐந்து, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. கேள்வி ஆறு, டேஷ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கேரளா. கேள்வி ஏழு, மோகினி ஆட்டம் டேஷ் மாநிலத்தில் செவ்வியல் நடனமாகும். மோகினி ஆட்டம் கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். ஏழுக்கான பதில் கேரளா. கேள்வி எட்டு, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதினது யாரு? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதினது ஜவஹர்லால் நேரு. எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்குனது யாரு? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்குனது ஜவஹர்லால் நேரு. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. கேள்வி பத்து, வி ஏ ஸ்மித் இந்தியாவை டேஷ் என்று அழைத்தார். வி ஏ ஸ்மித் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தார். பத்துக்கான பதில் ஆப்ஷன் சி இனங்களின் அருங்காட்சியகம். கேள்வி சோ ரோமன் செகண்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கிறது. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கிறது. ஒன்றுக்கான பதில் பொருளாதாரம். கேள்வி ரெண்டு, மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. ரெண்டுக்கான பதில் ராஜஸ்தான். கேள்வி மூன்று, தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட வருடம் எப்பொழுது? தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி நான்கு. மூணுக்கான பதில் இரண்டாயிரத்தி நான்கு. கேள்வி நான்கு, பிஜு திருவிழா டேஷ் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. பிஜு திருவிழா அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. நாலுக்கான பதில் அசாம்.
அடுத்து தேர்ட் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். ஒன்று நீக்ரிட்டோக்கள். நீக்ரிட்டோக்கள் அப்படிங்கிறது இந்திய இனம். ரெண்டாவது கடற்கரை பகுதிகள் அப்படிங்கிறது மீன் பிடிக்கிற தொழில் நடக்கிற இடம். மூன்றாவது ஜொராஸ்ட்ரியம் என்பது ஒரு மதத்தை குறிக்கிறது. நான்காவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது இந்தியா. இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் சிவிக்ஸில் அலகு ரெண்டு சமத்துவம் பெறுதம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? இதில் பின்வருவனவற்றில் பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது புவியியல் தான். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ரெண்டு, பாலின அடிப்படையில் நடத்தப்படுகின்ற பாகுபாடு குறிப்பிடுவது எது அப்படின்னா பாலின பாகுபாடு. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி மூன்று, பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து எது அப்படின்னு பார்க்கும் பொழுது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் இவை அனைத்தும். மூணுக்கான பதில் இவை அனைத்தும் தான் கரெக்டு. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள் இவை எல்லாமே ஏபிஜே அப்துல் கலாம் எழுதின புத்தகங்கள் தான். நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஐந்து, ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ஆறு, விஸ்வநாத் ஆனந்த் முதல் முதலில் கிராண்ட் மாஸ்டரான வருடம் எப்பொழுதுன்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஏழு, இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எது அப்படின்னு பார்க்கும்பொழுது கேரம். ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி கேரம். கேள்வி எட்டு, அரசியலமைப்பின் எந்த பிரிவில் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கும் பொழுது பதினொன்று செக்ஷன் ஒன்றில் சொல்லப்படுது. எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ஒன்பது, பி ஆர் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட வருடம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கேள்வி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் எதுன்னு பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டம். பத்துக்கான பதில் ஆப்ஷன் சி கன்னியாகுமரி மாவட்டம். பொறுத்துக்க பார்த்துடலாம். பாரபட்சம். பாரபட்சத்துக்கு பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுறது தான் பாரபட்சம். மாறா கருத்து உருவாகுதலுக்கு தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. பாகுபாடுக்கு மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக கணர்த்துறது. பிரிவு பதினாலு அப்படிங்கிறது சட்டத்திற்கு முன்னாடி அனைவரும் சமம் அப்படிங்கிறது. பிரிவு பதினேழு அப்படிங்கிறது தீண்டாமை ஒழிப்பு.
அடுத்து தேர்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, டேஷ் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவது. பாரபட்சம் அல்லது முன்னறிவு ரெண்டுமே ஒன்று தான். நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாம். பாரபட்சம் அப்படின்னு எழுதலாம், முன்முடிவு அப்படின்னு எழுதலாம். கேள்வி ரெண்டு, டேஷ் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார். எந்த வருடம் பிறக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறக்கிறாரு. கேள்வி மூன்று, இந்தியாவின் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதல் முதல்ல பெற்றது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது விஸ்வநாத் ஆனந்த். மூணுக்கான பதில் விஸ்வநாத் ஆனந்த். கேள்வி நான்கு, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது டாக்டர் அம்பேத்கர். நாலுக்கான பதில் டாக்டர் அம்பேத்கர். கேள்வி ஐந்து, இரண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது தருமபுரி மாவட்டம். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.